வணக்கம், தணிகையிலேருந்து பூமிகா. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பொன்னேரியில இருக்க ஒரு மெதூர் சைட்டு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு அழகான அம்சமான ஒரு சைட், நேச்சுரலா இருக்க ஒரு சைட்டுங்க. இங்க ப்ராப்பர் டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு இருக்க ஒரு லேண்டுங்க இது. இது 24/7 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி ஃபெசிலிட்டி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். வாட்டர் அண்ட் இபி ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. பக்கா பிளாக் டாப் ரோடுங்க இது. இது பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்குள்ளே ஒரு பூங்கா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. இயற்கையான சூழ்நிலையில நீங்க இருக்கணும் அப்படின்றதுக்காக. இது லைஃப் டைம் பாத்தீங்கன்னா லேண்ட் அஷூரன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். 5 இயர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இதுல இருக்கும். நம்ம சைட்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர்ஸ் தாங்க. நாங்க அங்க இருந்து ஒரு 10 மினிட்ஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம சைட்டை ரீச் ஆயிட்டோம். நம்ம சைட்ல இருந்து ஆட்டோ, பஸ் ஸ்டாப் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி அவைலபிளா இருக்குங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு குடியிருப்பு மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. அவ்வளவு அருமையான சைட்டுங்க இது. இது நேச்சுரலா இருக்க ஒரு சைட்டுங்க. இயற்கையான சூழ்நிலை நீங்க வரணும் அப்படின்னா இந்த சைட்டுக்கு வந்துடலாங்க. நம்ம உங்களுக்கு தேவையான அடிப்படையான வசதிகள் எல்லாமே நம்ம சைட்ல இருந்து பக்கத்திலே இருக்குங்க. ஸோ இங்க டெம்பிள்ஸும் சரி, வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நம்ம சைட்ல இருந்து பக்கமா இருக்கு. மகேந்திரா வேர்ல்டு சிட்டி உங்களுக்கு பக்கமா இருக்கு. ஸோ உங்களுக்கான லேண்டை புக் பண்றதுக்கு one call one property. So தணிகைக்கு வாங்க, உங்களுக்கான ட்ரீம் ஹவுஸை நீங்க புக் பண்ணிக்கோங்க. Thank you.